ஒரே ஒரு ஆவாரம்பூ போதும், உடலில் உள்ள மொத்த நோய்களும் ஆகும். மருத்துவ ரகசியத்தை தெரிந்து கொள்வோம். எவ்வளவு வறட்சி வந்தாலும் ஆவரை செடி தன்னிச்சையாக செழிப்பாக வளரக்கூடியது. ஆவரையின் பூ, காய், பட்டை, வேர், இலை ஆகிய 5 உறுப்புகளும் சேர்ந்து ஆவரை பஞ்சாங்கம் என்று அழைக்கப்படுகிறது. எண்ணற்ற மருத்துவ குணங்கள் கொண்ட ஆவாரம் பூவின் மருத்துவ குணங்கள் தெரிந்தால் நீங்கள் அதை எப்பொழுதும் பயன்படுத்துவீர்கள். பொதுவாக ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு நோய்களை குணப்படுத்தும் என கூறுவார்கள். ஆனால் ஆவாரம் பஞ்சாங்கத்தை தினமும் ஒரு டீஸ்பூன் அளவு எடுத்து சாப்பிட்டு வந்தால் சர்க்கரை நோய், உடல் சோர்வு, அடங்காத தாகம், தூக்கமின்மை, உடல் இளைத்தல் ஆகிய அனைத்திற்கும் உடனடி நிவாரணம் கிடைக்கிறது. குழந்தையின்மை பிரச்சனை உள்ளவர்கள் பெண்கள் கருப்பட்டியுடன் ஆவாரம்பூவை சேர்த்து உண்டு வந்தால் பெண்களுக்கு மலட்டுத்தன்மை நீங்கும், விரைவில் கர்ப்பம் உண்டாகும் வாய்ப்பு உண்டு. உடல் சூடு, தோல் வறட்சி நீங்கி பலம் பெற ஆவாரம்பூ சூரணத்தை பாலில் கலந்து குடித்து வர வேண்டும். தோல் அரிப்பு ஏற்பட்டால் ஆவாரம்பூவினை அரைத்து வெந்நீர் கலந்து அதனை உடம்பில் தேய்த்து ஊற வைத்து சிறிது நேரம் கழித்து குளித்தால் உடனடி நிவாரணம் கிடைக்கும். சிலருக்கு உடலில் கற்றாழை நாற்றம் வீசும். அவர்கள் ஆவாரம்பூவை உணவில் சேர்த்து கொண்டால் உடலில் வீசும் கற்றாழை நாற்றம் நீங்கும். ஆவாரம்பூ கொழுந்து, ஆவாரம் பட்டை, வேர் இவற்றை சம அளவு எடுத்து அரைத்து இந்த பொடியுடன் பசு நெய் கலந்து சூரணமாக செய்து 48 நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வர உள் மூலம் நீங்குகிறது.